நம்முடைய நாட்டுப்புற கதைகளை எல்லாம் தொகுத்து எழுதின நம்முடைய அன்புக்குரிய பேராசிரியர் பெருந்தகை கி. ராஜநாராயணன் அவர்கள் ஒரு அருமையான கதை எழுதினார். திரேதாயுகத்துக்கும் கலியுகத்துக்கும் என்ன வித்தியாசம்? திரேதாயுகம் இன்னைக்கு தான் நேற்று திரேதாயுகம்னு வச்சுங்களேன். ஒருத்தர் நிலத்தை வித்துட்டார், ஒருத்தர் இன்னொருத்தர் நிலத்தை வித்துட்டார். வித்தவர் என்ன பண்ணார், நிலத்தை தோண்டியிருக்காரு விவசாயம் பண்ணுறதுக்காக. அதில் ஒரு பெரிய பானை கிடச்சிருக்கு, பெரிய பானை கிடச்சிருக்கு. அதில் புதையல் இருந்திருக்கு. எடுத்துகிட்டு வந்து இந்த நிலத்தை கொடுத்தவர்கிட்ட சொல்கிறார், சார் நீங்கள் நிலத்தை விற்றீங்க, மரம் என்னுடையது, தண்ணி என்னுடையது, நிலம் என்னுடையது, ஆனால் புதையல் என்னுடையது இல்லை, புதையல் என்னுடையது இல்லை. நான் நேர்மையாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மூதாதையர் புதைச்சி வச்சிருக்கலாம், நீங்கள் எடுத்துங்கன்னு கொடுக்குறாரு. அப்போ இந்த நிலத்தை விற்றவர் சொல்கிறாரு, தம்பி நிலத்தை விற்றுட்டேன்னா எல்லாம் உன்னுடையதான்ப்பா, இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன், உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை கூட வாங்க மாட்டேன், நீ புதையலை எடுத்துகிட்டு போப்பான்றார். இவர் வாய் வச்சுங்கன்றாரு, அவர் திரும்ப கொடுத்துட்றாரு. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. ஒரு பஞ்சாயத்துக்கார்ட்ட போகிறாங்க. பஞ்சாயத்துக்கார்ட்ட போனால் என்ன பஞ்சாயத்துன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நிலத்தை விற்றேன், இந்த மாதிரி தம்பி புதையல் எடுத்திருக்கான், அவன் கொண்டு வந்து கொடுக்குறான், நான் வேணான்றேன்றார் அவர். சரி தம்பி, நான் அவசரமாக வெளியூர் போகிறேன், இந்த புதையலை இன்றைக்கி வச்சுருங்க, நாளைக்கு அந்த பஞ்சாயத்து போயிட்டு வந்து நாளைக்கு பஞ்சாயத்தை பேசிக்கலான்னு போயிட்டார். அடுத்த நாள் கலியுகம் பிறந்துடுச்சு. இவனுக்கு மண்டையில் சூடாச்சு. நிலத்தை வாங்கிட்டோம், மரம் நம்மளோடது, தண்ணி நம்மளோடது, புதையலும் நமக்கு தாண்டா சொந்தம்ட்டான். நேராக போனான் அவன்கிட்ட, ஹலோ நிலத்தை விற்றுட்டீங்களா, உள்ளே இருக்கிறதெல்லாம் எனக்கு தான் சொந்தம். நான் இவன் அவன் சொன்னான், நிலத்தை தாண்டா விற்றேன், புதையலை விற்கல, அது எனக்கு சொந்தம். நான் அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சாயத்து தலைவரை பார்க்க போனாங்க. பஞ்சாயத்துக்காரர் என்னம்மா சொன்னார், யார் பண்ணீங்க, யார் நீங்கள்? இல்லை நேற்று வந்து உங்கள்கிட்ட ஒரு பானை கொடுத்துட்டு போனவன், நீங்கள் யாருன்னே தெரியாதுன்ற பானைன்ற, நீ யாரே தெரியாமல் யாருக்கே கொடுத்துருப்பீங்கப்பா. கலியுகம் பிறந்ததுக்கப்புறம் மனுஷன் மாறிட்டான்னா மனித இனத்தில் இன்னைக்கு மனிதம் என்கிற ஒன்றே இல்லை. ஆனால் கண்ணதாசன் தான் ரொம்ப அழகாக சொன்னார். ஏன் தெரியுமா, நாக்கை ஈரத்தில் படைத்தானா இறைவன், அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான் சொன்னார்.
ஆஹா, உலக.